வந்திருக்காங்க. அவங்கள சாப்பிட்றீங்களான்னு கேட்டால் நைட்டு தான் சாப்பிடுவோன்னாங்க. இதோட நேரலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்குறீங்களே அந்த வேப்ப மரம் தான். அந்த வேப்ப மரத்தில் தான் இன்றைக்கி சுற்றி இவ்வளோ பேர் இன்றைக்கி இருக்கும். கிட்டத்தட்ட 2 ஊரை சேர்ந்தவங்க இந்த இடத்துல இருக்காங்க. செல்லப்பம்பட்டி, மருதக்குடி அப்படிங்கிற ஊர். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அதுக்கு அருகில் உள்ள செல்லப்பம்பட்டி, மருதக்குடி அப்படிங்கிற ஊருக்கு நடுவில் ஒருத்தருடைய தனியார் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருமாள் சிலை. சரிங்களா? எத்தனை ஆண்டு அப்படின்னு இங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது. அந்த மரத்துக்கடியில் இருந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வழிபாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வழிபாடுனா, அந்த மரத்தில் சிக்கன மணிக்கு சிக்கி இருக்குது. அந்த சிக்கன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலப்போக்கில் அந்த மரமானது அந்த பெருமாள் சிலையை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மூடிடுச்சு. மூடி இந்த பக்கம் இடது பக்கம் கை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த மரத்தினால உடைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நமக்கு தகவல் தெரிவித்தாங்க. தெரிவித்த உடனே நமக்கு மனம் கேட்கல. வந்துட்டு இடத்தோடைய உரிமையாளர் அவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு 2 ஊருக்காரங்க, மருதகுடி, செல்லப்பம்பட்டி. ஸோ இவங்க ஊருக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிட்டு விவோ கூட வந்துட்டாங்க. 2 ஊரை சேர்ந்த விவோஸ் கூட வந்துட்டாங்க. ஏன்னா சிலைகள் இருக்கணும்னா அவங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டு ஆல்ரெடி வழிபாட்டில் இருக்கிற சிலை தான், எந்த பிரச்சனையும் இல்லை, எடுத்து அதே இடத்துல தான் வைக்க போகிறோம். அங்கேயே எடுத்து அங்கேயே. என்ன காரணம்னா மரத்தில் விட்டோம் அப்படின்னா அது செதஞ்சிரும். அந்த பணி காலையில் ஒரு 10:30 11 மணிக்கு ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி என்ன ஆகுது நேரம் 4 மணி ஆக போகுது. இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 பிளேடு மாற்றிட்டோம் அந்த மரம் இருக்கிற. ஆனால் மரத்துக்கு எந்த விதமான டேமேஜும் கொண்டு வரல. அதனால் யாரும் மரத்தை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேணாம். மரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ பாதுகாக்க, ஏன்னா எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இந்த இடத்துல கருவேல மரத்தை தவிர வேறு எந்த மரமுமே இல்லை. அப்படி பார்க்கும்போது ஒரு பெருமாள் கிட்ட இத்தகைய பெரிய ஒரு நிழல் தரக்கூடிய அனைத்து நல்ல விதங்களும் கொண்ட ஒரு வேப்ப மரம் எந்த விதத்துலையும் தொடலை. அதனுடைய அந்த ஒரு சில வேர்கள் அடி சின்ன சின்ன வேர்களை மட்டும் நம்ம வெட்டிட்டு அந்த மரத்தை எடுத்துகிட்டு பின்பு மண்ணை அணைச்சி அந்த மரத்தை வந்து பாதுகாப்பு பண்ணிடுவோம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக்கிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை இல்லைங்க, அவருக்கே உரிய நாளில் இன்றைக்கி பெருமாளை எடுக்கிறோம். கிட்டத்தட்ட நிறையா எல்லா இடத்துலையும் வர மாதிரி தான் நிறையா தடுங்கல்கள் அதெல்லாம் தாண்டி எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எந்த பிளேஸ்ன்னு கேட்குறீங்களா? திரும்ப சொல்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் இருக்குது பாருங்க. அதுலேருந்து ஒரு 8-7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதக்குடி, செல்லப்பம்பட்டி அப்படிங்கிற 2 ஊருக்கு இடையில் உள்ள ஒருவருடைய நிலத்தில் ஒரு பெருமாள் சிலை வெகு காலங்களாக இருக்குது. கண்டிப்பாக அது சோழர் கால ஒரு இதாக தான் இருக்கணும். சரிங்களா? அங்கே தான் வந்து நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து காணொலி போட்டிருந்தோம். 2 நாளைக்கு முன்னாடி வந்து காணொலி போட்டிருந்தோம். போட்டுட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அப்புறம் மனம் கேட்கல, அவருக்கான ஒரு நாளை தெரிவித்து எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதுதான் அந்த இடத்தோடைய உரிமையாளர் இவங்க 2 பேரும். சரிங்களா? அவங்க குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க. நம்ம தங்கமணி ஐயா நேரலைங்க ஐயா, அதனால் உங்களை ஆடல் சாப்பிட்றாப்புல.
அப்படியா? யாரு
எல்லாருமே சாப்பிட்றாங்க. அவங்களாம் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. விவோ அவங்களாம் சாப்பிட்டுட்டு இப்போ தான் போகிறாங்க. பசங்கள்லாம் சாப்பிட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மறைஞ்சிருந்து பார்க்குற மாதிரி இருக்குல்ல, அப்படி தான் இருக்குது கிட்டத்தட்ட. எந்த விதமான ஒரு சேதமும் இல்லாமல் நல்லா இருக்குது. பராமரிப்பு இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் இந்த இடத்துக்காரங்க மட்டும் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா வணங்கிட்டு இருக்கிறாங்க. சரி, முழுமையான ஒரு வழிபாட்டுக்கு கொண்டு வருவோம் பெருமாளை அப்படின்ட்டு முழு முயற்சியில் ஊர் மக்களோடு சேர்ந்து நானும் இறங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட எத்தனை அடி சிலையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி வெளியில் தெரியுது. அதிகபட்சம் ஒரு 5 அடியிலேருந்து ஒரு 4 அடி அதுக்குள்ளே தான் அந்த சிலை இருக்கணும். அடிபீடம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. சரிங்களா? பாருங்கள் என்ன சூழல் அப்படின்ட்டு தெரியுதுங்களா? மரத்தோடைய வேர்கள் பெரிய அளவில் பின்னாடி அங்கெல்லாம் இருக்குது. வேறு வழி கிடையாது. சரிங்களா? ஏதோ ஒரு முயற்சி பண்ணி தான் நம்ம சாமி எடுக்கணும். ஏன்னா இது ஒரு வரலாற்று பொக்கிஷம் இல்லையா? அதெல்லாம் பார்த்துட்டு ஏன்னா கொஞ்சம் பாட்டை மட்டும் ஆஃப் பண்ணுறேன். ஓகே, சினிமா பாடல் ஓடுனதுனால மியூட்டில் வச்சுருந்தேன். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. சில சிதிலமடைஞ்ச சிலைகள் தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். இங்கே வந்து சிதிலமடையலை, சிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, நல்ல நிலையில். அதை எடுத்து வழிபடலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
கடையில இருந்து வந்த சாப்பாடு தான் வாத்தா.
கடையிலேருந்து வந்ததுதா.
சாப்பிடுங்கக்கா, போங்க. வந்து எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மாறலை. அங்கே பாருங்க, அதில் இருக்கிற ஆபரணங்களாக இருக்கட்டும், அந்த கலசத்துல இருக்கட்டும், இந்த அளவுக்கு தான் இருந்தது சிலை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எடுத்து வந்திருக்கோம். அந்த வேர் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க, அவருடைய இடுப்பு பகுதியை. அது வந்து ஒரு 30-40 வருஷத்து மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா தண்ணி குடிடா. எல்லாம் பண்ணி தங்கமணி ஐயா தலைமையில் தான் நடக்குது. அங்கே பாருங்க, ஐயா ஊருக்கு அருகிலே இருக்கிறதுனால ஐயா இல்லாமல் நம்ம எந்த பணியும் பண்ணுறதில்ல. என்னங்க ஐயா? ஐயா பெருமாளை பற்றி என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
மறைந்திருந்து பார்க்குறாருங்க ஐயா.
மறைஞ்சிருந்து பார்க்குறாரு.
மறைந்திருந்து பார்க்குறார்.
மருதக்குடியிலிருந்து மறைந்திருந்து பார்க்க.
மறைந்திருந்து மக்களை பார்க்குறார்.
ஆ
இதுவரையும் மக்களை யாருமே பார்க்கல.
ஆ
அவர் மட்டும்தான் இது பண்ணுறாரு. அவர் இப்போ அவ்வளோ கஷ்டத்தை எங்களை கொடுத்து அவர் வெளியில் வந்து மக்களை வந்து நிறைய பேர் இது திருவிழா மாதிரி ஆகிரும்.
ம்
அந்த
ஆ ஆமாம், ஐயா சொல்கிறது உண்மை தான்.
இனிமேல் வந்து
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து இங்கே எல்லாம் ஒரு தடபுடலாக உணவு வழங்கப்பட்டு பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் ஐயா அப்படி சொல்கிறாரு.
இந்த மரத்தை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சிலைகள் இருந்ததாக சொல்லப்படுது. ஒரு வேளை உள்ளே புதஞ்சிருச்சா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. அதற்கு மேலே இந்த வேரெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா அந்த மரம் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம கண்ணுக்கு தெரிகிற அந்த சிலையை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு சிலையை வந்து விடக்கூடாது இல்லைங்களா? அதனால் ரொம்ப அழகாக இருக்கார் ஐயா சொல்கிற மாதிரி பாருங்கள், மறைஞ்சிருந்து அப்படியே இப்போ காட்டுறேன், அப்படியே பாருங்கள். மறைஞ்சிருந்து ஐயா வாங்க ஐயா, நல்லது. சரிங்க ஐயா. மறைஞ்சிருந்து பார்க்குற மாதிரியே இருக்கா பாருங்க.
அவர் ஒரு லைவ் போட்டு விடுங்க.
எல்லாரும் இருக்கீங்க லைவ்ல, யாரும் வந்து இது பண்ண முடியாது, எல்லாரும் இருக்கீங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நம்ம தான் எப்போ மிஷினாக இருப்போம்.
எல்லாரும் வந்துடும்.
ஆனால் இந்த ஊரில் நம்மளை இவர் விடலை. அண்ணன் பேர் பார்த்திபன். நான் காலையிலேருந்து பழகிறோம், மறந்துட்டேன்.
இங்கே வேலைக்கு போகிற இவரு உதவி வந்துட்டாரு.
இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இந்த மரம் இருக்கிற மிஷினை போட்டு முழுக்க முழுக்க முயற்சி எடுத்து பண்ணிகிட்ருக்காரு. இதான் சக்தி. இவருடைய தகவல் பேரில் தான் நம்ம வந்து இங்கே வந்தது. இவருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பாடு கொண்டு போயிருக்காரு. அதோ இதோ ஒரே விஷயத்தை நமக்கு பல பேர் தகவல் கொடுப்பாங்க. ஆனால் அவர் எல்லாரோடையும் நம்ம இங்கே வந்து ஒன்று சேர்றது பெரிய விஷயம் இல்லையா? அது மாதிரி தம்பி இவர் தான் வந்து 4 மாதத்துக்கு முன்னாடியே தகவல் கொடுத்துருக்காரு, இங்கே நமக்கு சிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னா எல்லாருக்கும் போய் கையோடு போயிட்டு உணவு எடுத்து வந்தது தான். ஒரு பெயர் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சித். ஸோ இவ்வளோ பேருடைய ஒரு இதோட இங்கே வந்து நடக்குது. அழகான ஒரு மரம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே முள்ளு மரம் தான். அந்த கருவேல மரம் சொல்லுவாங்க இல்லைங்களா, சுற்றி அந்த மரம் தான். அது என்னமோ சாமி இருக்கிற இடம் இந்த ஒரு இடத்துல மட்டும் வேப்ப மரம். அந்த மரத்துக்கு எந்த விதமான ஒரு இதுவும் வராது. சரிங்களா? அண்ணன் தான் வந்து, ஆனால் இதை எடுக்கிறத நினச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இவர் தான் இடத்தோட உரிமையாளர். சந்தோஷமா?
சந்தோஷம்தான்ப்பா.
ம்.
இந்த அம்மா சாமி ஆடி இந்த அம்மா தான் நம்மளை
ஆமாம், சாமியாடி இவங்களும் இடத்தோட சாமியாடி எடுக்கக்கூடாதுன்னாங்க. அப்புறம் திரும்ப வந்து எடுத்து வைங்கப்பா நல்லதே நடக்கும்ன்ட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சு அந்த ரொம்ப ரெடியானோன்னு வேலைகள் வந்து திரும்ப தொடங்கிடும்.
இதே இங்கே பாருங்கள், என் விரலை பார்த்துங்க. இதே நேரில் அதோ பாருங்கள், அந்த மரம் தெரியுது பாருங்கள். அந்த மரத்துக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சிவன் வந்து இருக்கார். வெறும் ஆவுடை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதையும் நம்ம எடுத்து பண்ண போகிறோம். இதே ஊர் மருதக்குடியில் வந்து ஒரு சிவலிங்கம் வந்து தனியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு இந்த பணி முடிஞ்சோன்னே அடுத்து திருப்பணியாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே அதுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஊரே சேர்ந்து இப்போ வந்து சொன்னாங்க. கூடிய விரைவில் அதை பற்றின தகவலை நம்ம வந்து கொடுப்போம். வேறு எதுவும் தகவல் கேட்கணுங்களா? சாமியை காட்டுங்க. ஓகே, இவங்களே இப்போ தான் வந்து பார்க்குறாங்க.
அவங்க இப்பதான் பார்ப்பாங்க. முன்ன எப்ப பாத்தீங்க? இப்ப எப்படி? முன்ன எப்ப பாத்தீங்க?
முன்னாடி வந்து கண்ணு அங்கிட்டு இருந்து இப்போ கண்ணு இங்கிட்டு இருக்கு.
அங்கிட்டு இருந்துச்சா?
ஆமாம்.
கண்ணு அங்கிட்டு இருக்குது, இங்கிட்டு இருக்குது. ஆனால் கண்ணு அங்கேயே தான் இருக்குது. சாமியை நல்லா பார்த்துக்குங்க.
சரி, நான் இரு, நான் கொஞ்சம்
ரொம்ப அழகாக இருக்கார் பார்த்தீங்களா?
எப்படி வேறு உள்ள இருக்கு.
அதுதான் பிரச்சனை. பொறுமையா எடுக்கணும். காலைல ஆரம்பிச்சது போகும்.
சரி, இன்னைக்கு பணிகள் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. இதனுடைய காணொளி தொடர்ந்து வருங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.
இங்கிட்டு வந்துட்டு
பெருமாளுடைய அருள் எல்லாருக்குமே இருக்கட்டும். இந்த சாமியை பார்க்குறப்ப நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லபடியாக நடக்கட்டும் அவருடைய அருளால்.
அதனால நம்ம அதான் அந்த பையன்.
ஓகே, பார்ப்போம். பணிகளை தொடர்ந்து செய்வோம். சரிங்களா? நன்றி.